லைவ் போயிட்டேனா?
வார்டு தண்ணி வருது, எங்கள் வார்டில் தண்ணி வர மாட்டேங்குது. அப்படி சப்ஜெக்டாக பேசும்.
சொல்லி கொடுங்க, அவரும் பேசும்.
எப்படி சொல்லுங்க,
சொல்லி கொடுங்க.
எப்படி சொல்லணும்?
எங்கள் வார்டில் 9 நாளைக்கு ஒரு தான் தண்ணி வரும். நீங்கள் உள்ள வார்டுக்கு 5 நாள் 6 நாளைக்கு தண்ணி வருது. தண்ணி எல்லாமே சிரமமான இடம்.
இல்லை, என்ன காரணத்தினால நீங்கள் இப்போ இந்த தர்ணா போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு 13வது வார்டு, இவங்களுக்கு 11வது வார்டு. எங்களுக்கு தண்ணி வந்து 9 நாளைக்கு மேல ஆச்சு வந்து. மற்ற வார்டுகள் எல்லாம் வந்து 4 நாளுக்கு ஒரு வாட்டி வருது தண்ணி. எங்க வார்டுல மட்டும் எப்பவுமே இப்படிதான் லேட் ஆகுது தண்ணி வர்றதுக்கு. அந்த மக்கள்கிட்ட எங்களால பதில் சொல்ல முடியல. அவங்க கேட்கறதுக்கு வந்து தண்ணி எப்ப விடுறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க கேட்டா வந்து வேலை முடியல அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நாளாகும் சொல்றாங்க. அதுக்கு மக்களுக்கு என்ன பதில் சொல்றது? அதுக்காக நீங்க வந்துட்டு வேற ஏதாவது நீங்க முடிவெடுத்து கண்டிப்பா அதுக்குள்ள தீர்வு கண்டிப்பா கொடுத்தாதான் நான் எழும்புவேன் இதை விட்டு. அதுக்குள்ள வேற ஏதாவது இது டிப்போ தண்ணியாவது அடிச்சு கொடுங்க.
மக்களுக்கு தண்ணி கொடுத்தே ஆகணும்.
நீங்க தண்ணி வரி மாசம் மாசம் எடுக்க தானே செய்றீங்க நீங்க. அப்ப அதுக்குள்ள ரீசன் நீங்க செய்து கொடுங்க மக்களுக்கு.
என்ன சேர்த்து எடுக்குது?
ஒன்றும் சேர்த்து எடுக்கல.
பேரூராட்சியா இருந்த பிறகும் தண்ணிக்கு இதே பிரச்சனை தான். நகராட்சியா மாறின பிறகும் அதே பிரச்சனை தான் இப்படிதான் இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வுமே இன்னும் வரல, சரியா? அதுக்கு வந்து சீக்கிரமா முடிவு எடுக்கணும் கண்டிப்பா.
போல.